ராமேஸ்வரம் Jerone Kumar அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்கள். 5 நிமிடம்.
தமிழ் ஈழ மண்ணில் நடந்த இன அழிப்பை போல நாளை தமிழ்நாட்டிலும் நடக்கும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் ஓட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் அரசியல் கட்சிகள் ஓடித் திரிகின்ற நேரத்திலே எம் இனத்தை அழிக்கின்ற வடவர்களுடைய ஆதிக்கத்தை இந்த மண்ணிலிருந்து விரட்ட வேண்டும் என்று ஆயிரக்கணக்கான தன் தொண்டர்களை இங்கே திரட்டி இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் முத்தமிழன் அண்ணன் வேல்முருகன் அவர்களே, கொங்கு மண்டலத்தில் தமிழர்களுடைய மான தமிழனாக மரத்தமிழனாக இருக்கின்ற கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் அருமையண்ணன் தனியரசு அவர்களே, தென் மாவட்டத்திலே முக்குலத்தோர் புலிப்படையாக இருக்கின்ற வரவிருக்கின்ற அண்ணன் கருணாஸ் அவர்களே, சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதியாக வரவிருக்கின்ற அண்ணன் செரீப் அவர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய முத்தமிழனுடைய அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழ் ஈழ மண்ணில் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு அழிக்கப்பட்டது போல நாளை தமிழ்நாட்டிலும் அது நடக்கும் என்பதற்கான ஒரு எச்சரிக்கை கூட்டமாகத்தான் இன்றைக்கு அண்ணன் அவர்கள் இந்த கூட்டத்தை இங்கே கூட்டியிருக்கின்றார்கள். 1947 இந்தியா விடுதலை அடைந்த பொழுது ஹைதராபாத் இந்தியாவோடு இல்லை, பாண்டிச்சேரி இந்தியாவோடு இல்லை, கோவா இந்தியாவோடு இல்லை, ஜூனத் இந்தியாவோடு இல்லை, மணிப்பூர் இந்தியாவோடு இல்லை, ஹைதராபாத் இந்தியாவோடு இல்லை. அதன் பிறகுதான் இவைகள் எல்லாம் இந்தியாவோடு இணைக்கப்பட்டது. 1950 இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு 6 ஆண்டுகளுக்கு பிறகு 1956 இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய இனங்களை எல்லாம் தனித்தனி மாநிலங்களாக பிரித்து மொழி வழி மாநிலங்களாக கொடுத்தார்கள். தமிழ் பேசுபவர்களுக்கு தமிழ்நாடு கொடுத்தார்கள், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு கேரளத்தை கொடுத்தார்கள், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு ஆந்திராவை கொடுத்தார்கள், கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு கர்நாடகாவை பிரித்து கொடுத்தார்கள், மராட்டியத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மகாராஷ்டிராவை கொடுத்தார்கள். இப்படி இந்தியா முழுவதும் பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய தேசிய இனங்களுக்கு பல்வேறு அரசியலமைப்பு சட்டத்திலே இடஒதுக்கீடுகளை கொடுத்து மாநிலங்கள் பிரித்து கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற அடிப்படையிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்களுடைய உரிமைகளை எல்லாம் பறித்து ஒரே நாடு இந்திய நாடு, அது இந்துக்களுக்கான நாடு, அது இந்து ராஷ்டிராவாக அமைப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கின்றது. இதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதி வலையிலே சிக்கி சின்னாபின்னமாக மாறி இருக்கிறது.
1000 ஆண்டு காலமாக இந்த பாரதிய ஜனதா கட்சி சங் பரிவார் கும்பல்களை எதிர்த்து களமாடக்கூடிய மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறது. அந்த தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்ற முடியவில்லை என்பதற்காக இன்றைக்கு இந்திக்காரர்களை இந்த தமிழ் மண்ணிலே புகுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய மொழியை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள், நம்முடைய பண்பாட்டை சிதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், நம்முடைய கலாச்சாரத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டினுடைய தொழிலை இன்றைக்கு இந்திக்காரன் கைப்பற்றி விட்டான். கூலி தொழிலில் இருந்து அத்தனை அரசு துறை வரைக்கும் இன்றைக்கு இந்திக்காரருடைய ஆதிக்கம் நிரம்பிவிட்டது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆளக்கூடிய IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள், தாசில்தார், VO, தலையாரி, post master, railway master என்று அத்தனை துறைகளிலும் இன்றைக்கு இந்திக்காரர்கள் நீக்கமர நிரம்பி இருக்கிறார்கள். ஆனால் மொழி வழியாக மாநிலம் பிரிக்கப்பட்ட தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய உரிமை இங்கே பறிக்கப்படுகிறது. என் அன்பான உறவுகளே, இதற்காகத்தான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலே குரல் கொடுத்து வருகிறார். தமிழர்களுடைய வேலை தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டினுடைய உரிமை தமிழர்கள் பெற வேண்டும் என்று அண்ணன் வேல்முருகன் அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு வலு சேர்க்கின்ற வகையில் தான் இன்றைக்கு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த மண்ணிலே அண்ணன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்திக்காரர்களுடைய ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி வருகிறது. நம்முடைய தலைவர்கள் ஒரு காலத்திலே சொன்னார்கள், தமிழ்நாடு தமிழருக்கு என்று சொன்னார்கள். எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே என்று நம்முடைய முன்னோர்கள் ஒரு சிலர் சொன்னார்கள். அதற்கு பிறகு வந்தவர்கள் 1956 மொழி வழி மாநிலமாக தமிழ்நாடு பிரிக்கப்பட்டதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு அதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் இருந்தவர்கள் அனைவரும் தமிழர்கள் என்று ஒருவரும் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இறக்குமதி செய்து ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் இன்றைக்கு இந்தியாவாக மாற்றிக்கொண்டு இருக்கின்றார்கள். தமிழன் கர்நாடகாவுக்கு போக முடியாது, தமிழன் மராட்டியத்திற்கு போக முடியாது, தமிழனுக்கு ஆந்திராவிலே தண்ணீர் கிடைக்காது, தமிழனுக்கு கேரளாவிலே தண்ணீர் கிடைக்காது. அடித்து விரட்டுகிறான் தமிழனை. ஆனால் ஒட்டுமொத்த இந்திக்காரனும் ஒட்டுமொத்த மலையாளியும் ஒட்டுமொத்த தெலுங்கனும் ஒட்டுமொத்த கன்னடனும் மராட்டியனும் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே எப்படி தமிழ் ஈழ மண்ணிலே ஒரு இன அழிப்பு நடந்ததோ அதே போல தமிழ்நாட்டிலும் நடக்கும். தமிழ்நாட்டிலே பதுங்கு குழியிலே தமிழர்கள் ஓடி பதுங்கிக் கொள்வார்கள், அவர்களை புல்டோசரை வைத்து மூடி விடுவார்கள். சில ஆண்டுகளுக்கு பிறகு இதே போல தமிழ்நாட்டிலே தமிழர்களுடைய எலும்புகளையும் எடுத்து ஆய்வு செய்ய வேண்டிய துயரமான கட்டத்திற்கு தமிழர்கள் செல்ல வேண்டும் என்பதை என் அன்பான உறவுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற உறுப்பினர்களிலே 38 பேர் பிற மொழியாளர்கள், மலையாளிகள், கன்னடர்கள், தெலுங்கர்கள் தமிழ்நாட்டினுடைய தலைமைச் செயலகத்திலே தமிழ்நாட்டினுடைய அரசை தீர்மானிக்கிறார்கள். இருக்கக்கூடிய 38 அமைச்சர்களிலே 9 அமைச்சர்கள் பிற மொழியாளர்கள் தெலுங்கர்கள் தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய KKSSR என்று சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் அவருடைய ரெட்டியார் சங்க மாநாடிலே சொல்கிறார், நானும் அண்ணன் KN நேருவும் இருக்கக்கூடிய காலத்திலே இந்த தெலுங்கு சமூகம் உங்களுக்கான உரிமையை தமிழ்நாட்டிலே பெற்றுக் கொள்ளுங்கள் என்று தமிழ்நாட்டிலே தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை தெலுங்கர்கள் பறிப்பதற்கு KKSSR என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் தன் இனத்தின் மீது இருக்கக்கூடிய பாசத்திலே சொல்கிறார், நாங்கள் இருக்கின்ற காலத்திலே இந்த உங்களுக்கான உரிமையை பெற்றுக் கொள்ளுங்கள், நீங்களும் மற்றவர்களைப் போல தமிழிலே பேசி வந்து மனு கொடுத்தால் எனக்கு எப்படி தெரியும், நீங்கள் தெலுங்கிலே என்னோடு பேசினால் நீ எல்லாம் நம்ம ஆளுத்தன்னு நான் கையெழுத்து போடுவேன்னு மேடையிலே பகிரங்கமாக பேசக்கூடிய தெலுங்கு இனத்தைச் சேர்ந்த அந்த அரசியல் தலைவர், அரசியல்வாதி, அமைச்சர் தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருக்கிறார். என் அன்பு உறவுகளே, வடநாட்டிலே இருந்து வேலைக்கு வந்தவன் இங்கே நம்மை பார்த்து அண்ணன் என்று சொல்கிறான். அண்ணா சொல்லுங்க நான் சொல்றான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தருதலைகள் ஜி ஜி என்று வெக்கம் இல்லாமல் செல்லக்கூடிய ஒரு அவலமான சூழலிலே தமிழன் மாறிக்கொண்டிருக்கின்றான். இந்த ஆபத்தை தான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தோலுரித்து காட்டுகின்றார்கள். சமரசமற்ற போராளி, அஞ்சா நெஞ்சன், எந்த போராட்டத்திற்கும் யாரையும் எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும். அதற்கு ஒட்டுமொத்த தமிழ் இனமும் சாதி மதங்களை கடந்து அண்ணன் வேல்முருகனுடைய தலைமையிலே ஒன்றாக இணைய வேண்டும். அப்பொழுதுதான் தமிழர்களுடைய உரிமை தமிழ்நாட்டிலே நிலை நிறுத்தப்படும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.